GoPay ஊடாக எழுநூற்று ஐம்பது மில்லியனுக்கும் அதிகமான அரச கொடுப்பனவுகள். இலங்கை அரச சேவைகளுக்கான டிஜிட்டல் கட்டண வசதிகளை வழங்குவதற்காக உருவாக்கப்பட்ட GoPay முறைமை மூலம் எழுநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான கொடுப்பனவுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வரி, அபராதம், பயன்பாட்டு கட்டணங்கள், கல்வி கட்டணங்கள் மற்றும் பிற சேவை கட்டணங்கள் உள்ளிட்ட அரசாங்கத்துடன் தொடர்புடைய பல்வேறு கொடுக்கல் வாங்கல்களுக்காக வங்கிகள் மற்றும் டிஜிட்டல் பணப்பைகள் மூலம் பாதுகாப்பாகவும் இலகுவாகவும் இந்த கட்டண வசதி மூலம் பணம் செலுத்த முடியும். அதன்படி இன்று வரையான காலப்பகுதியில் முப்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தி எட்டு கொடுக்கல் வாங்கல்கள் ஊடாக எழுபத்து ஆறு கோடியே எட்டு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து நானூற்று எண்பத்து ஒன்பது ரூபாய் அரச கொடுப்பனவுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நூற்று எண்பத்தி நான்கு அரச நிறுவனங்கள் இந்த செயற்திட்டத்தில் இணைந்துள்ளன.